السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اجتنبوا كثيرا من الظن إن بعض الظن إثم ولا تجسسوا. قال النبي صلى الله عليه وسلم: خير الكلام كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. صدق الله العظيم وصدق النبي الكريم. ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي. اللهم اغفر شيوخنا ولجميع الحاضرين برحمتك يا أرحم الراحمين. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டிய பண்புகளில் ஒன்று சந்தேகம் கொள்வது. சந்தேகம் என்பது பெரும் ஆபத்தான ஒரு நோய். அது உறவுகளுக்கிடையே மிகப்பெரிய பகைமையையும் மிகப்பெரிய பின்னடைவையும் உருவாக்கும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் கிடையாது. துவக்கமாக நான் ஓதி காட்டிய வசனத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கிறான், ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் அதிகமான எண்ணங்களை விட்டும் தவிர்த்து கொள்ளுங்கள். பெரும்பான்மையான எண்ணங்கள் என்பது அது பாவமாக இருக்கிறது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்கிறான். ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குறித்த அந்த சம்பவமும் இந்த சந்தேகத்தின் அடிப்படையிலே எழுந்ததுதான். ஒரு போர்க்களத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஆயிஷா நாயகி பயணிக்கிறாங்க. போர் முடிந்து திரும்பும் போது ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தொலைந்து போன தன்னுடைய கழுத்தணியை தேடுவதற்காக சென்று விட்டார்கள். அந்த ஒட்டகத்தை ஓட்டி கொண்டு வரக்கூடியவர், ஆயிஷா நாயகியுடைய ஒட்டகத்தை ஓட்டி கொண்டு வரக்கூடியவர் ஆயிஷா நாயகி உள்ளே இருக்கிறார்கள் என்கிற எண்ணத்திலேயே அவர் ஓட்டி கொண்டு வந்து விட்டார். வெறும் ஒட்டகை. அவருக்கு ஏன் ஆயிஷா நாயகி உள்ளே இருக்கிறாங்களா இல்லையா என்று தெரியவில்லை என்றால், ஆயிஷா நாயகி அப்போது மெலிந்தவர்களாக இருந்தார்கள், அதிக எடை இல்லாதவர்களாக இருந்தார்கள். எனவே உள்ளே இருப்பார்கள் என்கிற எண்ணத்தில் அவர் ஓட்டி கொண்டு வந்து விட்டார். தொலைந்து போன கழுத்தணியை தேடிக்கொண்டு வந்த ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் திரும்ப வந்து பார்க்க போது அங்கே யாருமே இல்லை. உடனே அவர்கள் எங்கிருந்து போனார்களோ, எங்கிருந்து அந்த கழுத்தணியை தேட போனார்களோ அதே இடத்திலே அமர்ந்து கொண்டார்கள். இதிலே பல பாடங்கள் இருக்கிறது. அதில் ஒரு பாடம், எங்காவது நாம் தொலைந்து போனால் கடைசியாக நாம் எங்கே இருந்தோமோ அந்த இடத்திலே இருக்க வேண்டும். நாமும் அவர்களை தேடிக்கொண்டு பல்வேறு இடங்களுக்கு போனால் நம்மை தேடி பார்ப்பவர்களுக்கு அது சிரமமாக இருக்கும். ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் துவக்கமாக எங்கே தங்கியிருந்தார்களோ அந்த இடத்திலே உட்கார்ந்து கொண்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு பழக்கம் இருந்தது. பொதுவாக ஒரு பயணக்கூட்டம் திரும்ப வருகிறது என்று சொன்னால் ஒருவரை மட்டும் தாமதமாக கிளம்பி வரும்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். எதற்காக என்றால், அந்த பயண கூட்டத்திலே யாராவது எதையாவது விட்டு சென்றிருக்கலாம். அப்படி விட்டு சென்ற பொருளை திரும்ப கொண்டு வருவதற்காக, தேடி கொண்டு வருவதற்காக அவர் கொஞ்சம் தாமதித்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழித்து அந்த அவர்கள் தங்கி இருக்கக்கூடிய இடங்களில் எல்லாம் பார்த்து விட்டு அதற்கு பிறகு அவர் வர வேண்டும் என்பது ஒரு ஏற்பாடு. அந்த ஏற்பாட்டின் அடிப்படையிலே சஃப்வான் பின் முஅத்தல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்தார்கள். சஃப்வான் எல்லோரும் புறப்பட்டு போனதற்கு பிறகு கொஞ்ச நேரம் கழித்து வந்து பார்க்கிறார். ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் உட்கார்ந்திருக்கிறார். ஆயிஷாவை எப்படி தெரியும்? அப்ப ஆயிஷாவை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை கிட்ட போய் பார்த்தார்களா என்று சொன்னால் இல்லை. ஹிஜாப் இறங்குவதற்கு முன்னாலே ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்திருக்கிறார். எனவே அந்த அடிப்படையில் இப்போது ஹிஜாபோடு இருந்தாலும் இது ஆயிஷா தான் என்று அடையாளம் கண்டு கொண்டார். எனவே ஒட்டகத்தை அவர்களுக்கு அருகிலே கொண்டு போய் நிறுத்தி இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்கிற வார்த்தை சொன்னார். ஆயிஷா நாயகி அந்த ஒட்டகத்துல ஏறுறாங்க, அவர்களையும் அழைத்து கொண்டு அவங்க வர்றாங்க. அவர்களுக்கிடையே பேச்சு என்பது இது மட்டும்தான். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்கிற வார்த்தை தவிர சஃப்வானிடத்திலே நான் எதையும் கேட்கவில்லை என்று ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்றாங்க. ஆனால் இதை ஊர் மக்கள் நம்ப தயாரில்லை. தாமதமாக வருவதை சந்தேகம் கொண்டு பார்த்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் இதற்கு ஒரு தீர்ப்பை தரட்டும் என்று அவர்கள் காத்திருந்தார்கள். அதுபோல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையின் வசனத்தை இறக்கி ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பரிசுத்தமானவர்கள் என்று நிரூபித்தார். இந்த சந்தேகத்திற்கு காரணம் தவறான எண்ணங்கள் தான். இருவர் தனியாக வருகிறார்கள் சொன்னால் அவர் யார், எப்படிப்பட்டவர் என்கிற எந்த தராதரமும் பார்க்காமல் இஷ்டம் போல தங்கள் கதைகளை கற்பனைகளை அவிழ்த்துவிட்ட காரணத்தினால்தான் இத்தகைய சம்பவங்கள் நடந்தது. இதுபோல சந்தேகப்பட்டு எந்த விஷயமும் நடந்துவிடக் கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏத்திகாஃப் இருந்தாங்க. அப்படி ஏத்திகாஃப் இருக்கிற போது அவர்களை சந்திப்பதற்காக அவருடைய மனைவிமார்களில் ஒரு மனைவி வந்தாங்க. இருவரும் பள்ளிக்கு வெளியிலே பேசிக் கொண்டிருந்தார்கள். கொஞ்ச தூரம் மனைவியோடு நடந்து வீட்டிற்கு அவர்களை அனுப்ப செல்லுகிற போது வேறு சஹாபாக்கள் இதை பார்த்து விட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு சஹாபாக்களையும் கூப்பிட்டு, தோழர்களே, இது என்னுடைய மனைவிதான், நான் என்னுடைய மனைவியோடு தான் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார்கள். யா ரசூலல்லாஹ், உங்களை நாங்கள் சந்தேகப்படுவோமா? நீங்கள் ஏன் இப்படி சொல்லுகிறீர்கள் என்று கேட்டபோது, இல்லை இல்லை, ஷைத்தான் சந்தேகமான எண்ணங்களை தூண்டுவான், எனவே அந்த சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டு நடக்க வேண்டும், அது நம்முடைய கடமை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவுபடுத்தினார்கள். எப்படி சந்தேகப்படக்கூடாது என்று இருக்கிறதோ அதுபோல சந்தேகப்படும்படியாக நாம் நடக்கவும் கூடாது. அதுவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். மூன்று விஷயங்கள் சமுதாயத்திலே அதிகமாக இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒன்று சகுனம் பார்ப்பது, இன்னொன்று சந்தேகம் கொள்வது, மூன்றாவது பொறாமை கொள்வது. ஒரு முஃமின் இன்னொரு முஃமினுடைய விஷயத்திலே கண்டிப்பாக சந்தேகம் கொள்ளக்கூடாது. ஏனென்றால் முஃமினுடைய கண்ணியம் இருக்கிறதே காபாவினுடைய கண்ணியத்தை விட மிக மேம்பட்டது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு வீட்டிலே ஒரு குழந்தை தொட்டில் உறங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த வீட்டுக்காரி தண்ணீர் எடுப்பதற்காக வெளியே சென்றிருக்கிறாள். இப்போது அவருடைய வளர்ப்பு நாய் மட்டும் அந்த குழந்தைக்கு காவல் இருக்கிறது. திரும்பி வந்து பார்த்தால் அந்த நாயின் வாய் முழுக்க ரத்தம். இந்த வீட்டுக்காரி பயந்து போய்விட்டாள். தன்னுடைய குழந்தை ஏதோ செய்து விட்டது என்று சொல்லி அந்த நாயை அடித்து கொன்றுவிட்டு தொட்டிலில் கிடக்கும் தன் குழந்தையை பார்த்தால் அந்த குழந்தையை தீண்ட வந்த ஒரு விஷஜந்தை இந்த நாய் கடித்து குதறி இருக்கிறது. குழந்தை காப்பாற்றி இருக்கிறது. அந்த நாயின் மீது ஏற்பட்ட சந்தேகம், என்ன நடந்தது என்று முழுக்க பார்க்காமல் ஆராய்ந்து பார்க்காமல் சந்தேகப்பட்டதின் விளைவாகத்தான் இப்படிப்பட்ட கொடுமையான சம்பவம் நடந்துவிட்டது. ஒரு குழந்தை, ஒரு தாய் தன்னுடைய குழந்தைக்கு பகிர்ந்துண்ணும் பழக்கம் வர வேண்டும் என்பதற்காக இரண்டு ஆப்பிள்களை கொடுத்து, எனக்கு ஒரு ஆப்பிள் தான், அம்மாவுக்கு ஒரு ஆப்பிளை கொடு என்று கேட்டார். அந்த பெண், அந்த குழந்தை என்ன செய்தது என்று சொன்னால், ஒரு ஆப்பிளை கடித்தது. சரி, இன்னொன்றை தரும் என்று நினைத்தால் இரண்டாவது ஆப்பிளையும் அது கடித்தது. அம்மா நினைத்தால், இந்த குழந்தைக்கு கஞ்சத்தனம் இருக்கிறது, இந்த குழந்தை பிறருக்கு கொடுத்துண்ணும் பண்பு இன்னும் வளரவில்லை என்று அந்த குழந்தையை சந்தேகப்பட்டார். ஆனால் இரண்டாவது ஆப்பிளை கடித்துவிட்டு அந்த குழந்தை சொன்னது, அம்மா நீ இந்த ஆப்பிளை சாப்பிடு, இதுதான் நன்றாக இருக்கிறது, நல்ல இனிப்பாக இருக்கிறது சொன்னது. இந்த அம்மா வெட்கி தலை குனிந்தார். நம்முடைய குழந்தை நாம் தவறாக எடை போட்டு விட்டோம், பகிர்ந்துண்ணும் பழக்கம் இல்லை என்று சந்தேகப்பட்டு விட்டோம், இன்னும் கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாம், என்ன நடக்கிறது என்று பார்த்திருக்கலாம் என்று சொல்லி அதற்கு பிறகு அந்த பெண்மணி வருத்தப்பட்டார். இதுபோலத்தான் நாம் சந்தேகம் கொள்வதற்கு காரணம் என்ன என்று சொன்னால், உடனடியாக நம்முடைய தீர்ப்பை நாம் எழுதி விடுகிறோம், உடனடியாக ஒரு முடிவிற்கு வந்து விடுகிறோம். ஆனால் முஃமின்கள் இது போன்ற சந்தேகமான விஷயங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையில் எச்சரிக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தேகப்படும்படியாக நடக்கக்கூடாது என்று வழிகாட்டி இருக்கிறார்கள். எனவே இந்த சந்தேகம் என்கிற பெருநோயை விட்டும் நாம் தவிர்த்து கொள்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.